ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமா இருக்குப்பா. என்னப்பா அவங்க இப்படி அடிக்கிறாங்க, எனக்கு ரொம்பவே அச்சமா இருக்கு. இங்கிலாந்து அணி எதிரான இந்திய அணி தொடர் வென்றதுக்கு இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் நட்சத்திர ஆல்ரவுண்டர் கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து இந்த தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டி நடந்து முடிஞ்சிச்சுங்க. இந்திய அணி இந்த சீரீஸை நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. அதுவும் ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டி என்ன அடிங்க. அதை குறித்து நம்ம கேரன் போலார்டு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணியாக தாங்க இருக்காங்க. இப்போ வரைக்கும் ரொம்பவே எனக்கு பார்க்கவே பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அபிஷேக் சர்மா என்ன அடிங்க அடிக்கிறாரு, நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகிற வேகப்பந்து வீச்சாளர் வீச்சாளர்களை இந்த அளவுக்கு அடிக்கிறாரு. எனக்கு பார்க்க ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு அதிரடியாக விளையாடினா கண்டிப்பாக இந்திய அணியோட டாமினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஆல்ரெடி இந்தியாவில் அவங்களோட டாமினேஷன் இருக்குது, அது அப்படியே கண்டினியூ ஆகுது. இதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல் தான். என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், ஐபிஎல் மூலியமாக தான் இந்த மாதிரி பிளேயர்லாம் இந்திய அணிக்கு ப்ரொடியூஸ் ஆகிறாங்க. அதே போல் அபிஷேக் சர்மா அவர் போலிங்கும் செய்கிறாரு. இந்திய அணிக்கு இது பெரிய பெரிய அட்வான்டேஜ். கண்டிப்பாக அபிஷேக் சர்மா என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இந்திய அணியோட ஃபியூச்சர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேரன் பொலார்ட் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா புகழ்ந்து பேசியிருக்காரு. ஐபிஎல் மூலியமாக தான் கிடைக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிளேயர்களை பேசியிருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஐபிஎல் மூலியமாக தான் அபிஷேக் சர்மா எல்லாருமே வந்தாங்க. அபிஷேக் சர்மான் மட்டும் இல்லை, சிவம் துபேவாக இருக்கட்டும், அப்புறம் பும்ரா, ஹர்திக் பாண்டியா, கேஎல் ராகுல் எல்லாருமே ஐபிஎல் மூலியமாக தான் கிடைச்சாங்க நமக்கு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும். என்ன தான் நீங்கள் டி டுவெண்ட்டி சாம்பியனா சாம்பியனாக இருந்தாலும் இப்படி அப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆடின பிளேயர்லாம் யாருமே விளையாடல, எல்லாமே யங்ஸ்டார் தான் விளையாடுறாங்க. அந்த அணியை இந்த அளவுக்கு இருக்கும்போது ரொம்ப இதுவாக இருக்குது. பட் இங்கிலாந்து பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் இப்படி இப்படி பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. விடுங்க, இந்த சீரீஸை தோற்றுட்டாங்க நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு. அடுத்து ஓடிஐ சீரீஸ் வரப்போது அதிலாச்சும் எதனா பண்ணுறாங்களா சொல்லிட்டு இங்கிலாந்து அணி பார்க்கணும். பட் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா போலிங் அப் அற்புதமாக இருக்குங்க. என்ன சொல்கிறது, Varun Chakravarthy man of the series வாங்கியிருக்கார், பதினாலு விக்கெட் எடுத்திருக்காரு இந்த சீரீஸில் மட்டும். அதனால் கண்டிப்பாக போலிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸோட ஆதிக்கம் செம்மையாக இருக்குது. ஹர்தீப் சிங் சூப்பராக போட்டார், முகமது ஷமி கம்பேக் கொடுத்துருக்காரு, ஹர்திக் பாண்டியா ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ், ஸோ ஒட்டுமொத்த டீமே அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்திய அணியோட டி டுவெண்ட்டி ஃபியூச்சர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சூரியகுமார் அதோட கேப்டன்ஷிப் அற்புதமாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி டி டுவெண்ட்டி எப்படி இருக்குது? இந்த மாதிரி டீம் இருந்தால் ஓகேவா? இன்னும் யாரெல்லாம் அணியில் வரந்தா இன்னும் பலமாகும் இந்திய அணி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவோட கேப்டன்ஷிப் எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.